உறுதி கொள்கிறேன். உண்மை உண்மையை தவிர இந்த மேடையில் வேறு எதையும் பேச மாட்டேன். காற்று வெளியிடை மணிரத்னம் 1 கோடி கேட்டு 60 லட்சம் பைசா வாங்கிட்டு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. எதுக்கு 40 கேமரா வச்சுக்கிட்டு உள்ள நோன்றது நோன்றது சண்டையை கொட்டி விடுறது, அதாவது மக்கள் புத்தியை தூண்டி விடுறது வச்சுதானே இது. இந்தியாவில ஒரு பெரிய big boss பைத்தியக்கார விடுதி, அதுல பெரிய big boss நம்ம நரேந்திர மோடி, பிரதமர் நரேந்திர மோடி. இங்க மாட்டுக்கறி சிங்கிறதுக்கே வக்கில்ல. அடுத்து இந்த GST, எங்க படையெடுக்கிறவன்னா என்ன திருடனா அயோக்கியனா? மாநில அரசுக்கு இப்ப உரிமையே இல்லை. மாநில அரசு எதுக்கு இருக்குதுன்னே தெரியல. ஏப்பா 1.5 லட்சம் தமிழர்களை நாசம் பண்ணி சும்மா இஸ்ரேல் ராணுவம், பாகிஸ்தான் ராணுவம், இந்திய ராணுவம், 7 ராணுவம் அப்படியே கூலாக்கி ஏன் தமிழ் இனத்தை நாசமாக்கி ரத்த காடாக்கி பொசுக்குனாங்களே. ஏதாவது ஒண்ணு பண்ணி தொலைங்க. எப்ப இருந்தாலும் நீ கம்பின்றது உறுதி. நான் உண்மை பேசணுமா பொய் பேசணுமா, காமெடியா பேசணுமா சீரியஸா பேசணுமா? என்ன பேசினாலும் உண்மையை பேசினாலும் நிச்சயமா பெரிய மீடியாக்கள் இங்கே வந்திருக்கிறவங்களோட தலைமை அதை பெரிய ஊடகங்கள்ல, ஏன்னா அரசோட மத்திய அரசு மாநில அரசின் விளம்பரங்கள் மற்ற வசதிகள் அது இது இதெல்லாம் கிடைக்காம போயிடணும் பயத்தில் போடாமல் இருந்தாலும் இங்கே மிகவும் சிரமப்பட்டு செய்தி சேகரித்து கொண்டிருக்கிற ஒளிப்பதிவாளர்களே, தாளிகையாளர்களே, இந்த விழா நிச்சயமாக செத்து போய் கொண்டிருக்கும் செத்து போய்விட்ட மக்களாட்சியின் சீர்கெட்ட நிலைக்கு சாவு அளிக்கும் என்று நான் இங்கே உறுதி கொள்கிறேன். ஒரு நாட்டில் பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனா பிரச்சனையே நாடா இருக்குது தமிழ்நாடு. பிரச்சனையே நாடா இருக்கு. அதாவது சொல்ல போனா அந்த big boss பைத்தியக்கார விடுதி மாதிரி இருக்கு தமிழ்நாடு. இந்தியாவில ஒரு பெரிய big boss பைத்தியக்கார விடுதி, அதுல பெரிய big boss நம்ம நரேந்திர மோடி, பிரதமர் நரேந்திர மோடி. ஏண்டா அவரு அவுத்து விட்ட காளை மாடு மாதிரி, கோயில் மாடு நேர்ந்து விட்ட கோயில் மாடு மாதிரி முன்னாடி நிமித்திக்கிட்டு பின்னாடி துரத்திக்கிட்டு நம்ம முனிஷ்காந்த் மாதிரி தப்பா எடுத்துக்கூடாது. இல்லை, நாங்க 2 பேரும் சண்டை போட்டுக்குவோம், நீங்க தப்பா எடுத்துக்கூடாது. நீ கொஞ்சமா பேசிட்டு போனா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, மறுபடியும் நீ வந்து பேசு. ஐயோ இந்த வேலைக்காரன்ல அவர் படுத்தின பாடு மலேசியாவில போய் உட்காந்துக்கிட்டு, நான் டயட் இருந்து ஒரு 6.75 கிலோ குறைஞ்சிருந்தேன். அவர் ஃப்ரெண்டுக்கு போன போட்டு உடும்பு கறி. இது பரவாயில்ல, அந்த காளி வெங்கட்டில நடிச்சிருக்காரு. ஐயோ ஐயோ ஆண்டவா. அவரு ஒரு நண்பர்களை பிடிச்சிட்டு சீனாக்காரன் மூலமா மான் கறி வருது. இங்க மாட்டுக்கறி சிங்கிறதுக்கே வக்கில்ல. ஆனா என்னன்னா பாத்தீங்கன்னா இப்ப கமல் சார், அதாவது is genius, அவரை குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, is greatest artist.
The only one uncomparable actor இந்த வேர்டுன்னு நான் பல மேடைகளை சொல்லியிருக்கிறேன். இப்போ எப்படி இல்லை, அதாவது பக்கத்து வீட்டில் ஒரு சில விஷயங்கள் நடந்தால் அதை பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருப்பாங்க. அதாவது சண்டை மூட்டி விட்டு அது இந்த மாதிரி ஒரு, அதாவது லக்ஷர் இந்த வக்கர புத்திகளை தூண்டி விடுற மாதிரி அந்த மாதிரி தான் அது ஒரு நிகழ்ச்சி. நார்த் இந்தியாவில் வேணா அது ஹிட்டாக இருக்கலாம், சல்மான் கானுக்கு சரியா படலாம். ஏன்டா அங்கே மாதம் மும்மாறி பொழியுது, மழை பொழியுது, மக்கள் சந்தோஷமா இருக்கான், எல்லா ஆறுலையும் எல்லா குளத்துலையும் தண்ணி ஓடுது. சில உண்மையை நான் பேசிட்டோம்னு நீங்க சத்தியம் பண்ணியிருக்கேன். மறுபடியும் நான் சத்தியம் எடுத்துக்கொள்கிறேன், உறுதி கொள்கிறேன். உண்மை உண்மையை தவிர இந்த மேடையில் வேறு எதையும் பேச மாட்டேன். எல்லாம் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கிறாங்க. இது என்னென்னப்பா, கேபிள் டிவியில் படம் பார்த்துடுறாங்க, அரசு பஸ்ஸில் பார்த்துடுறாங்க, கேபிள் டிவியில் அடுத்த நாள் அன்னைக்கு நைட் ஷோ எல்லா படம் பார்த்துடுறாங்க. படம் எடுக்கிறவனுக்கு 10 பைசா மிஞ்சறது கிடையாது. அதனால் நீங்கள் நடத்துங்க. ஆனால் முக்கியமான காலை நேரங்கள் 10 மணி, 11 மணி, 9 மணி இந்த மாதிரி நேரங்களில் நடத்துங்க. சினிமா பாதிக்கக்கூடாது என்பது எனது ஐயா கமல் அவர்களுக்கும் அந்த vijay tv நிர்வாகத்தாருக்கும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அடுத்து இந்த GST, இன்னைக்கு தியேட்டர்லாம் மூடு விழா வச்சு முடிச்சாச்சு, மூடியாச்சு, ஒன்றும் இல்லை. அதாவது நம்ம ஒரு விருந்து கொடுத்து விட்டா கூட நம்ம வீடுகளில் விருந்து, அதாவது என்ன பண்ணுவோம்னா முதல்ல ஃபோன் போட்டு முனிஷ்காந்த் ப்ளீஸ் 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 நீங்கள் வீட்டில் தயவு செஞ்சு சமைக்காதீங்க, என் வீட்டிலேருந்து அனுப்பிச்சிடுறோம் இல்லையா? எவ்வளோ அதாவது சாப்பாடு வீணாக போயிடக்கூடாதுங்கிறோம். உழைச்சி அதை நம்ம சம்பாரிச்சிருக்கிறோம், சமைக்கிறோம், டேஸ்ட்டாக அனுப்புகிறோம், தயவு செஞ்சு வீட்டில் சமைக்காதீங்க, சாப்பாடு வருது. ஏங்க படையெடுக்கிறவன்னா என்ன திருடனா, அயோக்கியனா, கேனப்பயலா? இந்த மத்திய அரசாங்கம் என்னங்க? நான் யாரு அதாவது ஒரு உண்மையை சொல்லணுமா இல்லையா? அவர் என்ன டிமானிட்டேஷன்ல எத்தனை கோடி போச்சு, 1000 1500 கோடி தமிழ்நாட்டு ப்ரொடியூஸ் அப்படியே நாசமா போச்சு. எல்லா தேட்டரும் காலியா போகுது. 100 ரூபா நோட்டை பிச்சை போட்டது போய் 100 ரூபா நோட்டுக்கு நம்ம நின்றுட்டு இருக்கிற கியூல நின்னா மை ஓட்டினா ஞாபகம் இருக்கலாம், மறந்துருப்பீங்க. எவ்வளவு பெரிய கேவலம். அப்படியே ஒரே நாள் எல்லா ஏழைப்பாளையும் பாதிக்கப்பட்டாங்க, எல்லாமே பாதிக்கப்பட்டாங்க, சினிமா பாதிக்கப்பட்டது. சேம் வே அன்னைக்கு நீங்க காம்பன்சேஷன் கேட்கறதுனால இன்னைக்கு திடீர்னு GST, அதாவது மாநில அரசு அப்படியே அந்த உரிமைகள் எல்லாம் நாசமா போச்சு. மாநில அரசுக்கு இப்ப உரிமையே இல்லை. மாநில அரசு எதுக்கு இருக்குதுன்னே தெரியல. 1.5 கோடி, அதாவது கலைஞரையா ஏதோ நல்லது கெட்ட ஏதோ செஞ்சா பண்ணார் வேற. மிகச்சிறந்த ஒரு விஷயம் அவர் பண்ணது, தூய தமிழில் பெயர் வைத்தால் 30% கேளிக்கை வரியை ரத்து செய்கிறேன்னு சொல்லி நான் பயனடைஞ்சேன். லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான தயாரிப்பாளர்கள் பயனடைஞ்சாங்க. கேளிக்கை வரி 30% தள்ளுபடி பண்ணாங்க. அதை வாங்குறதுக்கு லஞ்சமா? உண்மையைத்தான் பேசுவேன் இங்கே நான் உறுதி கொண்டிருக்கிறேன். மீண்டும் இந்த உறுதிகொள் படத்தை பற்றி தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். போன வாரம் இப்போ 20 படம், இப்போ 7 படங்களுக்கு 40 லட்சத்துக்கு மேலே கொடுத்துருக்காங்க. அவர் தம்பி ராமையா படம் என்னங்க, அவர் சன்னு அதாகப்பட்டது மகாஜனம் எங்களுக்கு 4.5 லட்சம் வாங்கிட்டு தான் கொடுத்துருக்காரு எஸ்பி மணி மினிஸ்டர்.
15 லட்சம் எவர் படம்? வனமகன். இதை விட போய் பிச்சை எடுத்து பழகலாமே. என்ன நாடு இது? 60 லட்சம் காற்று வெளியிடை. மணிரத்னம் 1 கோடி கேட்டு 60 லட்சம் பிச்சை வாங்கிட்டு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. அப்புறம் என்ன மனசுக்கு இது? வெக்கமா இல்லை? இல்ல ஜனநாயகம் இது. இப்ப நான் vijay tv ஏத்து பேசுறேன் தான், ஏத்து பேசணுங்கிற என் நோக்கம் கிடையாது. இந்த விஜய் டிவிங்கிற big boss வைத்தியக்கார சோனு ஏன் சொன்னேன்? 40 கேமரா உள்ள ஏதோ நடக்குதான். 7 பொம்பளை 7 ஆம்பளை விட 10 மாசம் கழிச்சு போய் ஓட்டு போடுறதுக்கு நிறைய புது ஆள் கிடப்பான். எதுக்கு ஏன் 40 கேமரா வச்சுக்கிட்டு உள்ள நோன்றது நோன்றது சண்டையை கொட்டி விடுறது? அதாவது வக்கர புத்தியை தூண்டி விடுறது வச்சுதானே இது. அதுல குழந்தைகளை, சின்ன குழந்தைகளை குத்தாட்டம் கேவலமான செக்ஸ் பாட்டு காட்ட விடுறாங்க. நாளைக்கு அது வளர்ந்த அப்புறம் தப்பு பண்ணா நீங்க தான் சொல்லுவீங்க. எவ்வளவு கேவலம் அது. சின்ன குழந்தை, பச்சை குழந்தைகளை sexy movement, sexy vulgar lyrics, அதெல்லாம நாடகமும் போடுறாங்க. எல்லாம் குழந்தைகளை வச்சுதான். குழந்தைகளை எவ்வளவு ஆக்கப்பூர்வமா பயன்படுத்தி எப்படி பண்ணணும். அதாவது கள்ளக்காதலை கள்ளக்காதலி இதெல்லாம் இந்த குழந்தைங்க மனசுல நஞ்சு, பிஞ்சு மனசுல நஞ்சு விதைக்கிறாங்க. இதெல்லாம் it has to be stopped. எவ்வளவு முட்டாள்தனம், ஏன் அப்படி பண்றீங்க? 30 கேமரா 40 கேமரா வச்சு உள்ள வச்சு பண்றீங்களே. ஏப்பா 1.5 லட்சம் தமிழர்களை நாசம் பண்ணி சும்மா இஸ்ரேல் ராணுவம், பாகிஸ்தான் ராணுவம், இந்திய ராணுவம், 7 ராணுவம் அப்படியே கூலாக்கி என் தமிழ் இனத்தை நாசமாக்கி ரத்த காடாக்கி பொசுக்குனாங்களே. அன்னைக்கு ஒரு கேமரா கொண்டு வச்சு காட்டலாம்ல? நீங்க காட்டலாம்ல? தமிழ்நாட்டில் இத்தனை விவசாயி போராடானே, எவ்வளவு போராடி செத்தான். அதாவது டிமாண்ட் 100 ரூபாய், எனக்கு இந்த பணம் இல்லை, 100 ரூபாய் 200 ரூபாய் அந்த நேரத்தில் இல்லை. ஏதோ அந்த விவசாயி பக்கத்துல வாழ்ந்தவன் 1000 500 கடன் வாங்கியிருப்பான், அந்த ஆள்கிட்ட போயிருப்பான், அங்கேயும் இல்லை. பயிர் காஞ்சிருச்சு, அப்படியே மனசுல சாவறான். 400 பேர் 500 பேருக்கு மேல செத்துட்டான். அந்த இதுக்கு கேமரா எடுத்துட்டு போய் கேமரா வச்சு அவன் எப்படி சாவறான்னு காட்டுப்பா, நல்லா பார்ப்பாங்க. இப்ப பிரசிடென்ட்டுக்கு வைக்கிறாங்க பாருங்க. முன்னாடி எப்பயாவது பிரசிடென்ட் இப்படி நடந்திருக்காப்பா? கொட்டு மேளம் கொட்டிக்கிட்டு வர்றாங்க. நம்ம கவுன்சில் எலெக்ஷன் மாதிரி மோளம் கொட்டிக்கிட்டுலாம் போய் அங்கங்க ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க. கேவலமா போச்சு. பிரசிடென்ட் எலெக்ஷன் இப்படியாப்பா நடக்கும்? எல்லாத்தையும் கூப்பிட்டு, எதிர்கட்சியை கூப்பிட்டு, எல்லாம் கூப்பிட்டு சரியான சிரமமான சரியா ரெண்டு பேர் எல்லாத்துக்கும் பொதுவான ஆள் தான் வைக்கணும். நான் அந்த வட்டத்துக்குள்ள வரல. அந்த என்னன்னா தேர்தல் கமிஷன்ல இப்படி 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 இது அதாவது மக்கள் கையில தான் இருக்கு வேணும். எல்லாம் லஞ்சம் வாங்குறாங்க, எல்லாம் லஞ்சம் வாங்குறாங்க. போலீஸ் கமிஷன் அந்த ஜார்ஜ் வாங்கியிருக்காரா நியூஸ் வருது. அப்போ அம்மாவை கொண்டதுக்கு எவ்வளோ சொல்லாதுன்னு வாங்கினாருன்னு தெரியல, இன்னும் தெரியல. இன்னும் இந்த மெட்ராஸில் மழை பெய்யாத காரணம் என்ன தெரியுமா? இன்னமும் சத்தியமாக அவங்க சாகையில் என்ன சாப விட்டாங்களோ, அடடா ஒரு நாய் கூட என்ன வந்து பார்க்கலையே நாங்களோ. மழை வருது, அங்கங்கே பெய்யுது, இந்த ஊரில் பெய்யாமே போயிடுது. தயவு செஞ்சு அந்த உண்மை வந்தால் தான் இந்த மழை வரும். தப்பு செஞ்சவங்க எங்கேயாவது வந்து கொஞ்சம் மன்னிப்பு கேட்டு ஏதாவது ஒன்று பண்ணி தொலைங்க. எப்ப இருந்தாலும் நீ கம்பின்றது உறுதி. ஏன்னா 15 நாள் 20 நாள் அந்த மனுஷன், நான் அப்பப்போ போயிட்டு போயிட்டு ஒரு வீடு பக்கமாக இருக்கனால போராடி, அதாவது எல்லா கேமரா காட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு தர்ம யுத்தத்தை நடத்தி மிகப்பெரிய ஒரு ஜனநாயக வெற்றி அடைஞ்சு இன்னைக்கு மக்கள் தெளிவாயிட்டாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தெளிவாயிட்டாங்கன்ற கீழே ஒரு குரூரத்தோட 4 மணி நேரம் கேட்குது, ஒரு 2 மணி நேரம் கொடுங்கங்குது. சுத்தி நின்று அப்படியே வள்ளச்சு பிடிச்சி ஒவ்வொருத்தனையும் அடிச்சு இது வரைக்கும் செத்த பாம்பை போட்டு போன மாதிரி போட்டாங்க. அந்த போலீஸ் நல்லவங்க தான், போலீஸ் நல்லவங்க தான். அவங்கள இயக்கி நான் இது வரைக்கும் ஏதாவது வந்துச்சா? அந்த இதுல எத்தனை பேர் சாவடிச்சாங்க தகவல் வந்தது வெளியே? இவ்வளவு கேமரா வச்சாங்களே Vijay tv, நான் இதைத்தான் கேட்கிறேன். வெளியில 2500 போலீஸு, 40, 50, 100 கேமரா, உள்ள ஒரு கேமரா கூட இல்லையேப்பா. 75 நாள் ஸ்கிரீன் ஓட்டினாங்களேப்பா, 75 நாள் ஸ்கிரிப்ட், 75 நாள் ஓட்டிட்டாங்களே ஸ்கிரிப்டை ஓட்டி கடைசியில் ஒரு அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் யாருமே பண்ண முடியாது இல்லை, செம்ம ஸ்கிரிப்ட் 75 நாள். அங்க ஒரு உள்ள கேமரா வைக்க முடிஞ்சா நீங்க ஏன் வைக்க மாட்டேங்கிறீங்க? வைக்கல.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.